வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குருமேடு, அதாவது வீனஸ் மவுண்ட். இந்த மேடு சொல்லக்கூடியது ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் லாஸ்ட் வீடியோவில் சூரிய மேடை பற்றி நம்ம வந்து தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். அதே நிலையில் உங்களுக்கு வந்து இப்போ வந்து குருமேடை பற்றி அதோட அம்சங்கள், சிறப்பு அம்சங்கள் என்னென்னன்றதை நம்ம வந்து இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த குருமேடு என்ன மாதிரி பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, குருமேடுன்றது கரெக்டாக ஆள்காட்டி விரல் கீழே இருக்கக்கூடியது, அதாவது இன்டெக்ஸ் ஃபிங்கர் விரல் கீழே இருக்கக்கூடிய மேடு சொல்லக்கூடியதான் அது குருமேடு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த குருமேடு அதிகப்படியாக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி அதிகமாக உப்பலாகவும் இருக்கக்கூடாது, மத்தியமாக இருக்கணும். அப்போ வந்து மத்தியமாக இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த குருமேடு நல்ல ஒரு வலு பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அந்த குருமேட்டில் என்ன மாதிரி சைன் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சர்க்கிள் ஷேப்பு எல்லா அமைப்புலேயும் இருக்கக்கூடாது, ஆனால் குருமேட்டில் இருக்கிறது ரொம்ப யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது உங்களுக்கு வந்து ப்ளஸ் குறி, எக்ஸ் குறி சொல்லுவோம். அந்த குறியீடுகள் குருமேட்டில் இருந்ததுன்னா தனம், பொருளாதார சார்ந்த விஷயங்கள் மேன்மை பெறும் சொல்லக்கூடிய நிலை. அதே நிலையில உங்களுக்கு இந்த சதுர குறியீடுகள் இருப்பது வந்து பார்க்கும்போது ஆளுமை திறமை உடைய மனிதர் சொல்லக்கூடியவங்க தான். அல்ல அந்த சூரிய மேடையை கம்பேர் பண்ணோம். ஆனால் குருமேட்டில் இந்த சதுர குறியீடுகள் இருந்துட்டாலே ஆளுமை திறமை உடைய மனிதர். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த குருமேட்டில் ஒரு ரேகை வந்து இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஒரு சிங்கிள் ரேகையாக இந்த மாதிரி போகும். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அது நல்ல ஒரு சைன் கிடையாது, பணம் விரயங்கள் ஏற்படும் சொல்லக்கூடிய நிலை. அதே நிலை இந்த குருமேட்டில் இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து கனெக்ட் ஆகாமல் ஒரு ரேகை இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருந்துன்னா உங்களுக்கு வந்து பணம் வரவு ஏற்படக்கூடிய நிலை. அப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ அந்த குருமேட்டில் இந்த திருசூல அமைப்பு சொல்லக்கூடிய ரேகைகள் இருக்குது, ரொம்ப ரேரான அமைப்பு. அந்த ரேகைகள் இருந்தாலும் அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பு, பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்களை ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் மேன் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மணி இயங்கக்கூடிய இடங்களெல்லாம் அவங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு. இந்த குருமேடு நல்லா இருந்தால் தான் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சூரியன் குரு இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர் சொல்லக்கூடியவங்களாம் குருமேடு வலுத்திருக்கும். அதே நிலையில் இந்த பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனல் சொல்லக்கூடிய அமைப்பு, இதிலெல்லாம் ஈடுபடுறவங்களுக்கு இந்த குருமேடு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலை. ஜாப் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேட்டகரி சிறப்பாக இருக்கும். அடுத்தது இந்த குருமேட்டில் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடாத சைன் சொல்லக்கூடியது ஒரு ரேகை வந்து கரெக்டாக உங்களுக்கு சனி மேடை நோக்கின மாதிரி போகக்கூடாது. குருமேட்லேருந்து சனி மேடை நோக்கின மாதிரி போனால் உங்களுக்கு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்காது. அதே நிலையில் நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணாலும் அதுக்கேற்ற விரயங்களும் ஏற்படும்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த குருமேட்டில் இந்த சாலமன் ரேகைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு கரெக்டாக உங்களுக்கு வந்து இண்டஸ் ஃபிங்கர் கீழே அப்படியே ஒரு கேவ் ஷேப்பில் வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான அமைப்புன்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் ஒரு ரேகை அமைப்பு உங்கள் கைரேகைகள் இருக்குன்னா பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க தான். சொசைட்டியில் உங்களுக்குன்னு ஒரு மதிக்கத்தக்க பிளேஸில் நீங்கள் வந்து இருப்பீங்க. நீங்கள் யாருன்றது உங்களுக்கு வந்து அந்த சொசைட்டியில் மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அதிகப்படியான ஒரு வளர்ச்சியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேனும் சரி, பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட நபரும் சரி, அவங்க நேம் எங்கே சொன்னாலும் அந்த நேம் தெரியாத நபர்கள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் தான் இந்த சாலமன் ரேகை இருக்கக்கூடியவங்களுக்கு செயல்படும். அப்போ வந்து இது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான அமைப்பு. நெக்ஸ்ட் இந்த இருதய ரேகை சொல்லக்கூடியது கரெக்டாக இந்த குருமேடை நோக்கின மாதிரி வந்து டச் ஆகிட்டாலே போதும், நல்ல ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதர் சொல்லக்கூடியவங்க தான். கேரக்டர் வைஸும் சரி ஜெனுனாக இருப்பாங்க. ப்ளஸ் வந்து மற்றவங்களை ஏமாற்ற மாட்டாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பயணிக்கக்கூடிய அமைப்பு. அதுலேயே உங்களுக்கு வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடக்கூடிய நபர்கள்லாம் பார்க்கும்போது இந்த குருமேடு நல்ல ஒரு வலுவாக இருக்கும் இவங்களுக்கு. இறை அனுகிரகங்கள், கோவில் கைங்கரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இல்லை கோவிலுக்கு ஏதாச்சும் டொனேஷன் பண்ணக்கூடிய நிலை, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஆன்மீக சார்ந்த விஷயங்களை ஈடுபடணும்னா அவங்களுக்கு இந்த குருமேடு சப்போர்ட் பண்ணணும். அதன் பிறகு சனீஸ்வரன், கேது இதெல்லாம் காம்பினேஷன் வரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம் அந்தந்த மேடுகளோட தன்மைகள் என்னன்றது. இப்போ இந்த குருமேடை பொதுவாக பார்க்கும்போது சுப கிரகம் பொதுவாகவே கெடக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த குருமேடு எப்பவுமே கெடக்கூடாது. அதுமாதிரி இந்த குரு விரலையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணிடணும். அந்த குரு விரலில் பார்க்கும்போது இந்த மைனஸ் ஷேப் சிம்பிள்லாம் வரக்கூடாது. அந்த மைனஸ் ஷேப் சிம்பிள்லாம் வந்து நட்பு வட்டாரங்களை பணம் கொடுத்தோன்னா அந்த பணம் விரயமாயிடும். அதேமாரி மேல் நோக்கின கோடுகள் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு ரேகைகள்லாம் இருந்ததுன்னா நண்பர்களை நம்பலாம், நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க, உண்மையாக இருப்பாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. அதே நிலையில் நம்மளுக்கு பழகக்கூடிய நபர்கள், குருமார்கள் இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த குருமேடு நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மனிதர்கள் அவங்களுக்கு வந்து வழிகாட்டியாக பயணிப்பாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. யாருக்கெல்லாம் இந்த குருமேடு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கோ அவங்களுக்குலாம் குரு பயிற்சி எப்போல்லாம் ஏற்படுதோ அப்போல்லாம் நிறைய சேஞ்சஸ் அவங்க லைஃப்பில் நல்ல சேஞ்சஸ் சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களோட கைரேகைகளை அப்ளை பண்ணி பாருங்கள். ஆண்கள் வந்து வலது கையில் பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையில் பாருங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கு. சரி, அடுத்த ஒரு பதிவில் நம்ம வந்து சந்திப்போம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க, அதுக்கு உண்டான ரீப்ளே உங்களுக்கு பண்ணுவோம். நெக்ஸ்ட் பதிவில் சேட்டன் மவுண்ட் இதை பற்றி நம்ம வந்து ஒரு விரிவான விளக்கத்தை நம்ம வந்து பார்ப்போம். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.